நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னா கூடூர் சந்தையில் இருக்கிறோம். இந்த கூடூர் சந்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் அதிகாலையில் மூணு மணிக்கு தொடங்கி ஒரு ஏழு எட்டு மணி வரைக்குமே நடக்கும். இந்த கூடூர் சந்தை ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. சென்னையிலேருந்து வரும்போது பார்த்திங்கன்னு சொன்னால் சென்னை மாதவரம் பஸ் டெர்மினஸ்லேருந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சந்தை இருக்குது. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா கூடூர் சந்தையில் ஒங்கோல் வளர்ப்பு குட்டிகள் இருக்கிற ஏரியாவில் இருக்கிறோம். இப்போ டைம் ஏறக்குறைய எட்டரை மணி ஆகுது. மேக்ஸிமம் குட்டிகள் காலி ஆகிடுச்சு. பெரிய குட்டிகள் தான் சிலது இருக்குது. ரேட்டு வந்து ரீசனாக சொன்னவங்களது எல்லாமே காலி ஆகிடுச்சு. இந்த குட்டிகள் பெரிய சைஸ் குட்டிகள் கொஞ்சம் இருக்குது. இந்த ஒங்கோல் குட்டிகள் கொஞ்சம் நல்லா தெளிவாக ரொம்ப நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இங்கே கொஞ்சம் பேர் இங்கே நிற்கிறாங்க. இது ஏதாவது முடிஞ்சுதா என்னன்னு தெரில. பெரிய சைஸ் குட்டிகள் தான். எவ்வளோ ரேட்டுக்கு முடிஞ்சதுன்னு தெரில. ఎంత రేటుకి అయింది నాది? జత ఎంత పడింది? ఇరవై ఐదు వేల. ఎన్ని మొత్తం? రెండు నాలుగు ఆరు ఎనిమిది తొమ్మిది పిల్లల జోడి. పెరియ సైజు జోడి ఇరవై అంజాయిరం முடிஞ்சுதான் ఇది. కొంచెం పెద్ద పిల్లలు జత ఇరవై ఐదు వేలు అయిందని చెప్తున్నారు. కొంచెం తక్కువ కూడా ఉండొచ్చు. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பெரிய சைஸ் கொஞ்சம் நிற்கிது. அவர் நைட்டே சொல்லிட்டு இருந்தார். பெரிய சைஸ் தான் கொஞ்சம் நிற்கிது நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா ஜோடி அப்படின்னு சொன்னார். நம்ம இருபது ரூபாய்க்குள்ளே சொல்ல சொன்ன அவர் சொல்லலை. கேட்டிருந்தா நீங்கள் கேளுங்க நீங்கள் கேளுங்கன்னாரு. அப்புறம் அவருக்கு வந்து நம்ம கூட வந்தவருக்கு கொஞ்சம் பிடிக்கல. அதனால் என்ன இவ்வளோ ரேட்டில் வேண்டான்னாரு. அதனால் நம்ம எடுக்கலை. இதெல்லாம் பக்ரீத்துக்கு நம்ம தனித்தனியாக கட்டி வச்சு வளர்க்குறதுக்கு யூஸ் ஆகும். original ஓங்கோல் குட்டிகள் ஒரு பத்தொம்பது ரூபா பத்தொம்போது ஐநூறு அந்த மாதிரின்னா கொடுத்துருப்பாங்க. ரொம்ப கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. கால் பெண்டு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இந்த ஒரு குட்டி மட்டும்தான் அந்த மாதிரி இருக்குது. ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని మొత్తం ఎన్ని ఉన్నాయంటే ఒక ఇరవై పిల్లలు దగ్గర దగ్గర ఉన్నాయి. జత ఇరవై రెండు వేలు చెప్పినారు. మనం ఇరవైలోగా అడిగినాము, ఇవ్వలేదు. పంతొమ్మిది వేలు పంతొమ్మిది వేల ఐదు వందలు ఆ మరి ఉంటే మొత్తం పడిపోయి ఉంటాయి. సో ఇవి వచ్చి మనకి మనతో కూడా వచ్చిన అతనికి నచ్చలేదు కాబట్టి మనం ఎత్తలేదు. பெரிய குட்டிகளை பொறுத்த வரைக்கும் அது அங்கே ஒரு பேட்ச் இருக்குது. அது இல்லாமல் இதில் ஒரு பேட்ச் இருக்குது. மொத்தமே ஒரு ஒரு அஞ்சு ஆறு பேட்ச் தான் இருக்குது எட்டரை மணிக்கு. மீதி எல்லாம் முடிஞ்சிச்சு. எல்லாமே பெரிய குட்டி தான். சின்ன குட்டி பார்த்திங்கன்னா ஒன்று கூட இல்லை. நைட்டு கொஞ்சம் குட்டி எடுத்தோம், அதையுமே நம்ம பார்க்கலாம்.
ஆ அடகலாம். நண்பர்களே, இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி பதினஞ்சாயிரரூவான்னு சொல்லி நம்ம பேசணும். ஐம்பது குட்டி எடுத்தால் தான் பதினஞ்சுன்னு சொல்லி சொன்னார். நம்ம நாற்பத்தஞ்சு குட்டி எடுத்துக்கிறோன்னு சொன்னோம். அந்த அஞ்சு குட்டி கம்மியாக எடுக்கிறதுக்கு அவர் ஒத்துக்கலை. குட்டியும் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது, ஒங்கோல் குட்டி. இந்த இந்த வண்டியில் இருக்கிற குட்டியையும் சேர்த்து எடுக்கணும்னு சொன்னார், ஒரு அஞ்சு குட்டி. அதுக்கு நம்ம வந்து ஒத்துக்கலை. அதனால் வந்து அதனால் வந்து அவர் கொடுக்கல. இல்லைன்னா இது முடிஞ்சிட்ருக்கோம். குட்டி வந்து குவாலிட்டியாக தான் இருக்குது.
நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டியிலிருந்து ஒரு பதினாறு குட்டிகளை மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்தோம். இந்த வண்டியில் மொத்தம் ஐம்பது குட்டி இருந்தது. இதிலேருந்து ஒரு பதினாறு குட்டி நம்ம எடுத்தோம். இந்த பதினாறு குட்டியை ஜோடி பதினெட்டு ஏழ்நூறுன்னு சொல்லி எடுத்தோம். எல்லாமே இருபது டு முப்பது கிலோவுக்குள்ளே இருக்கக்கூடிய குட்டிகள் தான். எல்லா குவாலிட்டியான குட்டிகள், தெலுங்கானா ஹைப்ரிட் ஓங்கோல் குட்டிகள். ఫ్రెండ్స్, ఈ బండిలో మొత్తం యాభై పిల్లలు ఉన్నాయి. ఈ యాభై పిల్లల్లో నుంచి మనం పదహారు పిల్లలు మాత్రం సెలెక్ట్ చేసి ఎత్తినాం. జత పద్దెనిమిది వేల ఏడు వందలు ఎత్తినాం. అన్నీ ఇరవై కిలోల నుంచి ముప్పై కిలోలకు లోగా ఉండే పిల్లలతో యావరేజ్ ఒక ఇరవై ఐదు కిలోలు రావచ్చు. நண்பர்களே, ஆவரேஜாக இந்த குட்டிகள் ஒரு இருபத்தஞ்சி கிலோவுக்கு பக்கம் வரலாம்.
சரி சரி.
திருவண்ணாமலையிலேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார். அவருக்காக தான் இந்த பதினாறு குட்டிகளை எடுத்தோம். இந்த குட்டிகளை எடுத்து அவங்க வண்டியில் நம்ம போட்டுட்ருக்குறோம். ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணி காதாக இருந்திருக்கான்றதையும் நம்ம பார்த்தோம். கால் பெண்ட் இருக்கா இல்லை நல்ல தரமான குட்டியான்றதை பார்த்து செக் பண்ணி நம்ம எடுத்தோம். நைட்டாக இருந்தாலுமே லைட்டு வெளிச்சத்தில் எல்லாத்தையும் செக் பண்ணி தான் நம்ம எடுத்தோம். ఫ్రెండ్స్, తిరువண்ணామలై నుంచి ఒక అతను వచ్చినాడు. ఆయన కోసం ఈ పదహారు పిల్లలు ఎత్తినాము. అన్నీ చెక్ చేసి మనం ఎక్కించినాము.
ఏయ్ ఏయ్ ఉండు ఉండు, ఆయన చూడండి చూడండి ఉండు. ఏయ్ నువ్వేసి దీన్ని వేసి దీన్ని కాదు. ఎత్తనాచా
அவங்க வண்டியை அங்கேருந்தே கொண்டு வந்துட்டாங்க. அந்த வண்டியில் தான் நம்ம இப்போ ஏற்றிட்டு இருக்கிறோம்.
ఆరాచా? బండి మారు నీకు రే వారం వారం పెడతా నీకు. నువ్వు బండి మారు, వారం వారం పెడతా. ఏయ్ ఏయ్ குட்டி ஒன்று ஒன்று கூட இருபது கிலோ கீழே வராது சார். இதெல்லாம் இல்லை పోతుంది. దాన్ని ఎందుకు వాళ్తున్నావు?
ஆ ஏய் ஏய் நல்லா இருக்கு சார். அது அது மாதிரி தாலி நீளம் பார்த்து எடுக்க சொல்ல அவனை. அப்பா கொஞ்சம் கிழக்கல் பொடுகுண்டாட்டி என்ட லாகி காது பாருங்க மெயினாக. ம் ஏய் ஏய் అయిపోయినాయి అయిపోయినాయిలే. எத்தனை ஆச்சா?
என்னோட பா பார்க்கலாம் இன்னும் ஒன்று
இரு இருங்க வரும். அண்ணா ஒன்றே ஒன்று தானா? இன்னும் ஒன்று தானா? வேணும்னா இன்னொன்று எடுத்துங்க. அது இப்போயே எடுத்துங்க. ఒకటే
లోపల దెబ్బతింటాయా?
ఇద్దా అయిపోయినాయి లాస్ట్.
ఇంకో దాన్ని పెట్టుకో. పదహారు పదహారు ఎనిమిది చేతులు నీకు దాన్ని పెట్టుకు చెప్పిన ఎక్కడైనా నీ బండికి ఆగరా ఆగు
సొవ్వు ఏదైనా కోసం అంతే. ఏయ్ ఏయ్
చేసుకుంటావా?
ఇప్పుడు ఉండదులే.
నువ్వు లెక్క ఒక్కొక్క పిల్ల పైకి పై పైకి కట్టి పిల్ల ఒక్క పిల్ల అన్నీ ఒక మూల నెట్టు ఇంకా
நீங்களும் ஒரு ரேட்டு கூட இருக்கும்போது பார்த்துங்க.
అన్నీ ఒక మూల నెట్టు.
நம்ம கம்மியாக பார்த்துன்னு போகக்கூடாது, அதையும் பார்த்துங்க.
ఆరు, ఏడు, ఎనిమిది, తొమ్మిది, పది, పదకొండు, పన్నెండు, పదమూడు, పద్నాలుగు, పదిహేను, పదహారు.
పదహారు పదిహేడు.
నువ్వు కూడా ఒకసారి లెక్కేసుకో. ఏం భయమా, మన పిల్లలు ఏడు ఉండేటప్పుడు தான் మనం లెక్కేస్తాను మళ్ళీ. రేటును
இல்லை, பதினாலு பதினாலு இல்லை பதினஞ்சு வரையும் பார்க்கலாம் இருக்கு.
பதினாலுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் பார்த்தாங்க. பதினாறு வரைக்கும் பார்க்கலாம் அப்படின்னு.
ఇ- இதுவே என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. இது வந்து
நண்பர்களை, இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி பதினேழு ஐநூறு சொன்னாங்க. நம்ம பதினாலாயிரம் வரைக்கும் கேட்டோம். அதுக்கப்புறம் கேட்கல. இந்த குட்டிகள் எல்லாமே பதினஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்கிற குட்டிகள், இருபது கிலோ பக்கம் இருக்கக்கூடிய குட்டிகள் தான். ஜோடி வந்து பதினேழு ஐநூறு சொன்னாங்க. பேசியிருந்தால் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். நம்ம பதினாலு கேட்டோம், பதினாலுக்கு தர முடியாதுன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம கூட வந்தவங்க இந்த குட்டிகள் வேணால் வேறு பார்க்கலான்னு சொன்னாங்க. அதனால் நம்ம வேறு குட்டிகளை பார்க்க போயிட்டோம். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలన్నీ పదహైదు నుంచి ఇరవై లోపల ఉండే పిల్లలు, ఇరవై దగ్గర రావచ్చు. జత పదిహేడున్నర చెప్తున్నారు. మనం పద్నాలుగు అడిగినాము, వెల కుదరలేదు. நண்பர்களே, இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி பதினாலு ஐநூறுன்னு சொல்லி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம கேட்கறதுக்காக போனோம், அதுக்கு முன்னாடியே அந்த குட்டிகள் விலை முடிஞ்சிருச்சு. ஜோடி பதினாலு ஐநூறு. இது ஆவரேஜ் பதினஞ்சு கிலோவுக்கு மேலே தான் வரும். பதினஞ்சு, பதினாறு, பதினேழு அந்த மாதிரி இருக்கும். ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని పద్నాలుగు వేల ఐదు వందలకి ఇచ్చినారంట. యావరేజ్గా పదహైదు, పదహారు, పదిహేడు ఆ మరి వెయిట్ రావచ్చు. நண்பர்களே, நம்ம எப்பவுமே விலை சொல்லும்போது ஒரு ஜோடிக்கான விலையை சொல்லுவோம், அதாவது ரெண்டு குட்டிக்கான விலையை சொல்லுவோம். ஆனால் வெயிட்டு சொல்லும்போது ஒரு குட்டிக்கான வெயிட்டு தான் சொல்லுவோம். ఫ్రెండ్స్, మనం రేటు చెప్పేటప్పుడు జత రేటు చెప్తాము, వెయిట్ చెప్పేటప్పుడు ఒక పిల్ల వెయిట్ చెప్తాం.
ఇచ్చేసినాడు. ఎంత అయినాయినా? ఎంత పండి ఎంత పండియా? ఎన్ని మొత్తం అంటే ఎన్ని పిల్లలా? ముప్పై నాలుగా?
இதுவே பதிமூணாயிரத்துக்கு ஒத்துக்கிறாங்க சார்.
நண்பர்களே, இந்த குட்டிகளை ஜோடி பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. மொத்தம் முப்பத்தி நாலு குட்டி ஒரு லாட்டாக எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி லாட்டாக எடுக்கும்போது கொஞ்சம் ரேட்டு குறையும். ஆனால் இது கொஞ்சம் சின்ன குட்டிகள் தான். குவாலிட்டி வைஸ் வந்து எந்த குறையும் இல்லை, குவாலிட்டி நல்லாயிருக்கு. ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని జత పదమూడు వేలు అమ్మినారు. మొత్తం ముప్పై నాలుగు పిల్లలు.
ఇరవై నాలుగు, ఇరవై ఐదు.
நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டிகள் எல்லாமே ஆவரேஜாக இருபது கிலோவுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இதுலேருந்து நம்ம ஒரு இருபத்தி ஆறு குட்டி எடுத்தோம். ஜோடி பத்தொம்பதாயிரம்னு சொல்லிட்டு ஆவரேஜாக இது இருபது கிலோவுக்கு மேலே இருக்கும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே குட்டிகள் வந்து குவாலிட்டியான குட்டிகள் எல்லாமே ஒரிஜினல் ஓங்கோல் குட்டிகள். ఫ్రెండ్స్, మనం ఇప్పుడు చూస్తూ ఉండే పిల్లల్ని జత పంతొమ్మిది వేల ఎత్తినాము. మొత్తం ఇరవై ఆరు పిల్లలు ఎత్తినాము. దీంట్లో ముప్పై మూడు పిల్లలు ఉన్నాయి. ముప్పై మూడు పిల్లల్లో మనం ఇరవై ఆరు పిల్లలు ఎత్తినాము. మిగతా ఉండే ఏడు పిల్లలు మనం చిన్న పిల్లల్ని లెస్ చేసినాం. நண்பர்களே, இதில் மொத்தம் முப்பத்தி மூணு குட்டி இருக்குது. முப்பத்தி மூணு குட்டியிலேருந்து நம்ம இருபத்தி ஆறு குட்டியை செலக்ட் பண்ணி எடுத்தோம். மீதி இருக்கக்கூடிய ஏழு குட்டிகளை நம்ம கழிச்சிட்டோம். இப்போ அந்த குட்டிகளை தான் நம்ம வண்டியில் ஏற்றிட்டு இருக்கோம். அதாவது ஜோடி பத்தொம்பதாயிரம் ரூபா கொடுத்து எடுத்த குட்டிகளை தான் நம்ம இப்போ நம்ம வண்டிக்கு மாற்றிட்டு இருக்கிறோம். ఫ్రెండ్స్, ఇప్పుడు పంతొమ్మిది వేలకు తీసిన పిల్లల్ని మన బండికి మారుస్తున్నాము.
నేను தான் మర్చిపోతున్నా. ఒంగోలు పిల్లలే, తెలంగాణ పిల్లలు కాదు ఇవి.
రేటు
రేటా పంతొమ్మిది వేలు
పంతొమ్మిదా?
జత. తీర్చంటారా తీయకూడదు అంటారా?
ఇంకొక నాలుగు పిల్లలు తీయాలన్నా. పిల్లలు కాదు మొత్తం ఉంటుంది. వాళ్ళ బండి వాళ్ళ నూరు నూట యాభై పిల్లలు. నేను ఒకరే వేసాను, ఎవరు వేయరు. నూట యాభై పిల్లలు వేసాను, రెండు బండ్లు పోయింది. ఏదైనా బండి ఈ పక్కన ఉన్నాయి బండి.
తీర్చంటారా తీయకూడదు అంట?
తీర్చు, సైజు ఉన్నది, సైజు ఉన్నాయి పిల్లలు, పర్వాలే.
సైజ్ అనేది ఒకటి జాతి ఉందా?
చూస్తారా? నూట యాభై పిల్లలు పైన.
కాలు.
இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த குட்டிகளை ஜோடி பதினேழாயிரத்தி ஐநூறோ அறநூறுக்கோ எடுத்தோம் நம்ம. மொத்தம் முப்பது குட்டின்னு நினைக்கிறேன். எல்லாமே ஆவரேஜாக ஒரு இருபது கிலோ பக்கம் இருக்கக்கூடிய குட்டிகள் தான். எல்லாமே தெலுங்கானா ஒரிஜினல் ஒங்கோல் ஹைப்ரிட் குட்டிகள் தான். குட்டிகள் நல்லா தெளிவாக இருக்குது. ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని జత పదిహేడు వేల ఐదు వందలు ఇది ఎత్తినాము. మొదలు ఒక ఇరవై ఆరు పిల్లలు ఎత్తినాం కదా, వాళ్ళకే ఈ పిల్లలు ఎత్తినాము. యావరేజ్గా ఒక ఇరవై కిలోలకి దగ్గర రావచ్చు, ఇరవై కిలోల పైన వచ్చే పిల్లలు కూడా దీంట్లో ఉన్నాయి. நம்ம முதல்ல வந்து ஒரு இருபத்தி ஆறு குட்டி எடுத்தோம் இல்லையா, அவங்களுக்கு தான் இந்த குட்டிகளை எடுத்தோம். அவங்க ஆம்பூர் பக்கத்துலேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு மொத்தம் ஐம்பது குட்டிக்கு மேலே தேவைப்பட்டது. ஏற்கனவே ஒரு இருபத்தி ஆறு குட்டி, அப்புறம் இதுலேருந்து ஒரு முப்பது குட்டி பக்கம் எடுத்தோம். இந்த குட்டிகள் முதல்ல நம்ம ஒரு பதினாறு குட்டி எடுத்தோம் இல்லையா, ஐம்பது குட்டிலேருந்து பதினாறு குட்டி எடுத்தோம். அந்த பதினாறு போக மிச்சம் முப்பத்தி நாலு குட்டி இருந்தது. அது இல்லாமல் மேலே கொஞ்சம் குட்டி இருந்தது. எல்லா குட்டியும் சேர்த்து ஒரு ஐம்பது குட்டி ஏறக்குறைய இருந்தது. அதுலேருந்து நம்ம ஒரு முப்பது குட்டி இதில் எடுத்தோம்.
కూడా వచ్చేదా?
యో, ఈ సన్నయ్య ఎన్ని పోయినాయి పెట్టుకోని, నువ్వే మేపుకో. ఉండు, నీ పాటికి వదిలేస్తా వెళ్తుంటే.
పదమూడు పదమూడు పదమూడు
నా ఎన్నలే సార్, அவங்க அங்கே என்றாங்க.
పద్నాలుగు
ம் வச்சுட்டாங்க சார்.
పద్నాలుగు వేసింది.
கூடுமான வரைக்கும் கேஷாக கொண்டு வந்துடுங்க. ஃபோன்பே ஜிபே பண்ணும்போது சில ப்ராப்ளம் வருது. அதாவது நம்ம அக்கௌண்ட்லேருந்து டெபிட் ஆகிடும், ஆனால் அவங்க அக் அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் ஆகுது, ப்ராசஸிங் சொல்லி விழுந்துடும். இந்த மாதிரி சூழ்நிலைகளை நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஏன்னா நம்ம பணம் டெபிட் ஆகிடுச்சு, அவங்க அவங்களுக்கு க்ரெடிட் ஆகலை. நம்ம திரும்பவும் இன்னொரு முறை அவங்களுக்கு போட்டோம்னா இந்த ப்ராசஸிங்கில் இருக்கிறது மறுநாள் அவங்களுக்கே கூட போகலாம். அப்போ ரெண்டு வாட்டி அவங்களுக்கு அமௌண்ட்டு போயிடும். சந்தைக்கு வர்றவங்க யார் என்னன்னு நமக்கு தெரியாது. அப்போ அவங்கள போய் நம்ம எங்கேன்னு பிடிப்போம். ஸோ நம்ம மு கூடுமான வரைக்கும் கேஷாக கொண்டு வர்றது பெஸ்ட்டு. ఫ్రెండ్స్, మ్యాక్సిమం సంతకి క్యాష్గా తెండి. ఫోన్పే జీపే మనం యూస్ చేసేటప్పుడు కొన్ని ప్రాబ్లాలు రావచ్చు.